Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாள்ல கூட ஆவியானவர் உணர்த்தக்கூடிய ஒரு காரியத்தை இந்த வீடியோ மூலமா உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் செஞ்ச பாவம் தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் செஞ்ச பாவம் தான் என்னை துரத்திட்டு வருது. நான் அன்னைக்கு இப்படி செஞ்சிருக்க கூடாது, இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, இந்த காரியத்துக்கு உடன்பட்டிருக்க கூடாது, அதனாலதான் இந்த விளைவுகள் அப்படின்னு நீங்க வேதனையோடு குற்ற மனசாட்சியில இருப்பீங்க அப்படின்னா உங்களோடு கூட ஆவியானவர் இடைப்பட விரும்புகிறார். உங்களுடைய பாவங்களை மன்னிக்க தேவன் வல்லமை உடையவராய் இருக்கிறார். தேவன் மனமுடையவராய் இருக்கிறார். உங்களுக்காக இயேசு கிறிஸ்துவும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு இந்த சோதனையை மேற்கொள்ள உங்களுக்கு பலன் இல்லை, இனிமே நீங்க அந்த பாவங்களை செய்ய மாட்டீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். உங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் இனி பாவம் செய்ய மாட்டீங்க, இனிமே அந்த பாவத்துக்கு உடன்பட மாட்டீங்க, அந்த பாவ பழக்க வழக்கங்களை தொடர மாட்டீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நீங்க தைரியமா தேவனிடத்துல உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. உங்களுக்காக இயேசு கிறிஸ்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய வாழ்க்கையில பாவத்தினால் வந்த எல்லா விளைவுகளையும் சரி செய்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவார். God bless you.